அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல நாள் கவலையோடும் கண்ணீருடன் இருப்பவர்கள் ஒரே இரவில் உங்கள் கவலை அனைத்தும் போக்கும். அவ்வளவு சிறப்பு இந்த துவாவின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். ஒரே இரவில் நம் அனைத்து பிரச்சனையும் தீரும்னா இது சாதாரண விஷயம் இல்லை. நபியே இந்த நல்ல செய்தியை கூறுகிறார், சாதாரணமாக நினைக்காதீர்கள். இந்த துவாவின் மூலமாக கடன், வறுமை, பணப்பிரச்சனை, திருமண தடை அனைத்தும் போக்கும். ஒவ்வொரு இரவிலும் ஒரு முறை ஓதுங்கள். நீங்கள் நினைக்காத நன்மையான பல விஷயங்களை அல்லாஹ் நடத்தி காட்டுவான். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வா பவ்வல்து அம்ரி இலைக்க வா அல்ஜக்ஸு லஹரி இலைக்க ரஹ்பதன் வா ரஹ்பதன் இலைக்க லா மல்ஸஆ வலா மன்ஸஆ மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிகல்லதி அன்ஸல்த வபி நபியிகல்லதி அர்சல்த. அதன் பொருள், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நோக்கி இன்னாரே, நீங்கள் உங்கள் படுக்கைக்கு செல்லும்போது, இறைவா, நான் என்னை உன்னிடம் ஒப்படைக்கின்றேன், என் முகத்தை உன்னிடமே திருப்பினேன், என் காரியத்தை உன்னிடமே ஒப்படைத்தேன், என் விவகாரங்கள் அனைத்திலும் உன்னையே சார்ந்திருக்கின்றேன், உன் மீதுள்ள ஆவலிலும் அச்சத்திலும் தான் இவற்றை செய்தேன், உன்னிடமிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கிடவும் உன்னை தவிர வேறு போக்கிடமில்லை, நீ அருளிய உன் வேதத்தையும் நீ அனுப்பி வைத்த உன் தூதரையும் நான் நம்பினேன் என்று பிரார்த்தியுங்கள். ஏனெனில் இவ்விதம் பிரார்த்திப்பது அன்றைய இரவில் நீங்கள் இறந்துவிட்டால் இஸ்லாம் என்னும் இயற்கை மரபில் இறந்தவராவீர். காலையில் உயிருடன் விழித்து எழுந்தால் அந்த பிரார்த்தனைக்கான நற்பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள் என்றார்கள். எனவே இதன் மூலம் ஒரே இரவில் நம் அனைத்து பிரச்சனையும் தீரும்னா இது சாதாரண விஷயம் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நல்ல செய்தியை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முறைதான் ஓதுகிறோம். ரொம்ப சக்தி பெற்ற துவா. இந்த துவாவை நீங்கள் அனைவரும் ஓதி பயன்பெறுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.